வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாபிக், பெரிய ஒரு டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். திமுகக்குள்ள இப்போ உச்சகட்ட ஒரு மோதல்ங்க. திமுகல சீனியர்ஸ் சில பேர் இருக்காங்களா, சீனியர்ஸுக்கும் ஜூனியர்ஸுக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. இந்த டிபேட்டுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீட்டு விழா. திமுக மினிஸ்டர் ஏவா வேலு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் எழுதின புத்தகம் கலைஞர் எனும் தாய் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய விழா வந்து நடந்திருக்கு. இந்த விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக ரஜினிகாந்த் அவர்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ரஜினிகாந்த் அவர்கள் அந்த விழாவுக்கு வந்திருக்காரு. அந்த விழாவில் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினது தான் ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அந்த ஸ்டேஜில் இருந்தார், udhayanithi stalin அவர்களும் அந்த ஸ்டேஜில் இருந்தார். இவங்க எல்லாரும் முன்னாடியும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா சேர்ஸில் திமுகவுடைய மினிஸ்டர்ஸ், திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே உட்காந்துருக்காங்க. அந்த மீட்டிங்கில், அந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அந்த ஸ்கூலுக்கு வந்து நியூ ஸ்டூடெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, நியூ ஸ்டூடெண்ட்ஸ்னால வந்து டீச்சருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்களே, அவங்கனால வந்து டீச்சருக்கு ஒரு ப்ராப்ளம் தான். ஏன்னா அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்டை எப்படி வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறது டீச்சருக்கு வந்து கொஞ்சம் சவாலான ஒரு காரியம் தான். அதுவும் திமுகவில் இருக்கக்கூடிய ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெயில் ஆகிட்டு அவங்க அங்கே இல்லை, அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய மார்க் எடுத்துட்டு இதை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே கிளாஸில் இருக்காங்க அப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் சில பேரை வந்து குறிப்பிட்டு வந்து பேசியிருந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட சீனியர்களை வந்து சமாளிக்கிறது ஒரு பெரிய சவாலான காரியம். உதாரணத்துக்கு நீங்கள் துரைமுருகன் அவர்கள் எடுத்துக்கலாம். துரைமுருகன் அவர்கள்ட்ட ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னா ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். நல்லதுக்காக ஓ அப்படியா சரின்னு சொல்கிறாரா, இல்லை கெட்டதுக்காக கலாய்க்கிறதுக்காக ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு ஹேட்ஸ் ஆஃப், இவங்கெல்லாம் சமாளிக்கிறீங்களே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருந்தார். ஸோ இந்த பேச்சு ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சா. ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த பேச்சை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார். துரைமுருகன் அவர்கள் கலைஞருடைய கண்ணிலே விரலை விட்டு ஆட்டினவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. இதை பற்றி துரைமுருகன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. சீனியர் மந்திரிகள்னால ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் வந்து சிக்கல் வந்து ஏற்படுது, சீனியர்களை சமாளிக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்கும்போது துரைமுருகன் அவர்கள் ட்ரிகர் ஆயிட்டாரு. துரைமுருகன் ரஜினிகாந்த் அவர்கள் சும்மா காமெடியாக பேசிட்டு போயிருக்காரு. துரைமுருகன் அவர்கள் சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, அதே மாதிரி மூத்த நடிகர்கள் வயசாகி போய் பல்லெல்லாம் விழுந்து விழுந்து போய் தாடி வளர்த்து சாகிற நிலையிலையும் நடிக்கிறதால இளைஞர்களுடைய வாய்ப்பு வந்து வீணாகுது அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. மறுபடியும் சொல்றேன், மூத்த நடிகர்கள் வயசாகி போய் பல்லெல்லாம் விழுந்து போய் தாடி வளர்த்து சாகிற நிலையிலையும் நடிக்கிறதால இளைஞர்களுக்கான வாய்ப்பு வந்து வீணாகுது அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுக்க, ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சு பத்தி udhayanithi stalin அவர்கள் இன்னொரு மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினிகாந்துடைய பேச்சுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
வழிவிடணும், வழிவிட்டு வழி நடத்தணும் திமுக இருக்கக்கூடிய சீனியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி udhayanithi stalin அவர்களும் பேசி ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சுக்கு எவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருக்கு பாருங்க. அதை தான் நானும் சொல்றேன், வழிவிட்டு வழி நடத்த தயாராகணும் சில பேரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி udhayanithi stalin அவர்கள் பேச இப்போ ஒரு பெரிய பஞ்சாயத்து திமுகக்குள்ள வந்து நடந்துக்கு இருக்கு. சீனியர் ஜூனியர் இடையே ஒரு பெரிய பஞ்சாயத்தா அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்து நடக்குது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சொன்னது அடுத்து அதை விட ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேசினார்ல, ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார்ல, எதுக்காக சொன்னார் தெரியுமா? துரைமுருகன், ஏவா வேலு இவங்கெல்லாம் வந்து இருக்கும்போது udhayanithi stalin அவர்களுக்கு அரியணை வந்து கொடுக்கப்படுது அப்படின்னா திமுகல கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிறத தான் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படி வந்து சொல்லியிருக்காரு. சீனியர்ஸ் இவ்வளோ பேர் இருக்கும்போது udhayanithi stalin அவர்களுக்கு பட்டம் வந்து சூட்டுறது, அரியணை கொடுக்கறது திமுகக்குள்ள ஒரு பெரிய ஒரு கலவரம் வெடிக்கும் அப்படி நடந்துச்சுன்னா அப்படிங்கிறத ஒரு வார்னிங் மாதிரி சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்ல ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? ரஜினிகாந்த் அவர்கள் பேசினது, துரைமுருகன் அவர்களுடைய கவுண்டரு, udhayanithi stalin அவர்கள் ரஜினிகாந்துடைய பேச்சுக்கு ஆதரவு தெரிவித்தது, அண்ணாமலை சொன்னது, இவ்வளவு சீனியர்ஸ் இருக்கும்போது udhayanithi stalin அவர்களுக்கு அரியணை போது பார்த்தீங்களா, அப்படி போனுச்சுன்னா திமுக கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படி வந்து சிம்பாலிக்காக அதை சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை சொன்னது. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.